சிறப்பை ஏற்படுத்தணும், நீங்க தான் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறன. ஏன்னா உழுது பயிரிடுவது ஆண்கள், அதுக்கு பெண்கள்.
ஆமா, பயிரை காப்பது பெண்கள்.
அவங்க பெண்கள் தானே காக்கணும்.
ஆமா,
நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு வந்தீங்க?
எங்க பெண்களுக்கு காவலுங்க.
பொம்பளை பிள்ளைக்கு பாதுகாப்புக்காக வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா, நாங்க
பாருங்க, பொம்பளை பிள்ளைக்கு பாதுகாப்புனா உங்களுடைய தங்கை.
ஆமா
அப்ப பொம்பளை பிள்ளைக்கு சின்ன பிள்ளையில இருந்து வளர்த்துருக்கீங்க, அதுக்கு நல்ல புத்திமதியை சொல்லணும் அப்படிங்கிறதான் கணக்கு.
ஆமா
புத்திமதியை சொல்லி இந்த பூமியிலே நல்லபடியா வளர்க்கணும் அப்படிங்கிறத பின் தூங்கி முன்னிள்ளவள் பத்தினி அப்படின்னு காரணம் இருக்கு.
ஆமா
உங்க தங்கச்சிக்கு நீங்க சொல்லி கொடுத்துருப்பீங்க, காலையில வாசல்ல சாணம் தெளிச்சு கோலம் முடிச்ச உங்க தங்கை.
ஆமா.
அப்ப ஒவ்வொரு பெண்ணும் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல வாசல்ல சாணம் தெளிச்சு எல்லா பெண்களும் கோலம் இடுவதற்கான காரணம் என்ன?
கோலங்கள் எவ்விதம் பலவிதம். கோலங்கள் என்பது என்ன? கோலங்கம்.
ஏலே கோ கலங்கம்ன்றடா கோலம்.
கோலம், கோலம். கோலங்களை இப்ப எடுத்துக்கங்க. என்ன தேவை? கோலப்பொடி. கோலப்பொடியை வைக்க ஒரு டப்பா, தெளிப்பதற்கு தண்ணி, வாச பன்னெண்டுக்கு பதிமூணு லென்த் வேணும்.
ஆமா, லென்த்தா இருந்தா
டேய், வாசல்ல சாணம் தெளிச்சு கோலம் போடுகிறார்கள் பெண்கள்.
லென்த்தா இருந்தா இல்ல சாமி,
ஏன்? டேய், நீ கேட்ட கேள்வியை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு பேசுங்கடா. எரிச்சமா இது வந்துடும் அப்புறம் எனக்கு.
ஏன் வாச தெளிச்சு கோலம் போடுறாங்கன்னா,
ஆ, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
வாசல் கரு வேப்பிலையே எங்க அத்தை வத்த மல்லிகைய டையான் டையான்.
ஏ அது பாட்டுடா.
ஏன் வாச தெளிக்கிறாங்க? வாச தெளிக்க என்ன தேவை அப்படின்னா, வாளி அஞ்சு கிலோ பிடிக்கிற மாதிரி ஒரு வாளியை எடுத்துக்கிடுவோம்.
ஏன் பத்து கிலோ பிடிக்கிற மாதிரி இருந்தா ஏத்துக்கிற மாட்டீங்களா?
சிறிது கோமியம் சவு சவுக்கு அரைக்கிறோம்.
மொத்தத்தா கோமியா யாரு கோமி?
வாசத்தொளித்தது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி. நீங்க கேட்ட கேள்வி முத தப்பு. ஏன் இப்ப ஓசை பிடிச்சி வாசல்ல அடிச்சுட்டு கோலம் போடுறாங்கன்னு நீங்க கேட்டிருக்கோம். கைதட்டலாம். ஓசு கைதட்டினா ஒரே ஆள் நீங்க தான். கப்ளிங். ஏன் வாச தெளிச்சு கோலம் போடுறாங்கன்னா அவ்வளவுதானே.
ஆ, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
கோலங்கள் வந்து லேசு கிடையாது. இருநூறு புள்ளி இருநூறு வருஷ கோலமெல்லாம் போட்டிருக்காங்க ஆந்திராவில்.
டேய்
ஆனா நம்ம நாட்டு பொம்பளை அப்படி போடாது. ஏன்னா பூரா சீரியல் போட்டுருவாங்கன்னு.
ஆந்திராவுல ஆந்திராவுல யார் வீட்டுல போட்டாங்க?
கமதா லாங்
ஆ, அதான்
இறைவா, டேய் டேய், பதில் உனக்கு தெரியுமா தெரியாதா?
தான் தெரிஞ்சு, அதை கமதா லாங் தெரியும் அவனுக்கு
உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
சொல்லப்ப.
ஏன் கோலம் போடுறா அப்படின்னா, கோலப்பொடி என்பது கெமிக்கல். இந்த கல்லுனுடைய பேரு முத வந்து புடிச்ச ரேங்க்.
டேய் ராதா,
இந்த இப்படி புடிச்சு போடுறதுனால அந்த கல்லு பேர் வந்து புடிச்ச ரேங்க்.
எவனாவது ஒருத்தன் அற வாங்க முடியாது.
அந்த கல்லை மிஸ்க லேக் சேர்ப்பாங்க. மிஸ்க லேக்கு சேர்க்கும் போது அமிர்தா லாங் கொஞ்சம்
டேய் இவங்க என்ன
சேர்த்துதான் அரைக்கிற மிஷின் பேர் வந்து காந்தாரா.
காந்தாரா குட்லாக்கு சேர்த்து தானே அரைப்பாங்க.
டேய் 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 தயவு செய்து பதில் சொல்ல வேண்டாம்டா, விடுங்கிறேன்.
குட்லக்கு கோலப்பொடி தயாராயிருச்சு. ஆனா இங்க அப்பைங்களுக்கு பூரா தெரியும், இங்க உட்காந்துருக்கவங்களுக்கு அன்றைய காலத்துல எங்க அப்பத்தாமாருக்க கோலம் போட்டது அரிசி மாவு.
ஆ வர்ற இடத்துக்கு வர்ற.
அரிசி மாவுலையும் பிராண்டட் வேணும். இப்ப நவாப் அரிசி இருக்கு, அதை அரைக்க மாட்டாங்க, பம்பா சோறத்துக்கு இல்லாம போயிடணும். அரைக்கிற அரிசியே ரேஸ் அரிசி. அது ஏன் ரேஸ் அரிசின்னு பேர் வந்துச்சு?
ஏய் இதெல்லாம்
அரிசி போடுறாங்க, ரே வாங்கி வாங்கி அரிசி ரேச அரிசி
அன்னைக்கு ஏது நோத்தா ஹோட்டல் இது நவாப்பாரிசி இருந்துச்சு.
அரைக்க மாட்டேன்னு சொன்னேன். அரிசி மாவுலே வாசத்தொளிச்சு பெண்கள் அன்றைய காலத்துல கோலம் போட்டாங்க.
ஆ
இதற்கு அறிவு சார்ந்த காரணங்கள் இருக்கு, நான் சொல்றேன், நீங்க பிடிச்சிருந்தா கைதட்டலாம். அரிசி மாவுல எதற்கு எங்க அப்பத்தா கோலம் போட்டான்னா, கோலம் வாசலுக்கு அழகா இருக்கணும், லட்சுமி எல்லாம் கோலத்தை பார்த்து வீட்டுக்குள்ள வரணும். அதே மாதிரி இந்த கோல மாவை ஏதாவது ஒரு சீவராசி சாப்பிடணும். அப்பத்தான் எறும்பு தன்னுடைய சொந்த பந்தங்கள்லாம் கூட்டி டாட்டாசில ஏத்திட்டு வரும். எறும்பு ஏத்திட்டு வந்து எல்லாரும் சேரை போட்டு இறங்குவாங்க. இறங்கி இந்த எறும்பு பூரா அந்த அரிசி துகள்கள், அந்த அரிசி துகள்களை பூரா சேர்த்து வைக்கிறதுக்கு சிவகங்கை பஸ் ஸ்டாண்டில் ஓட்ட ஓடும். ஓட்ட ஓட்டு பொந்துக்குள்ள கிட்டத்தட்ட பதினாறாயிரம் டன்னு அரிசி சேர்த்து வச்சிடும். அப்ப தொடர்ந்து வானிலை ஆராய்ச்சி மேல ரமண மகரிஷி, ஐயா அது சாமியா, ராமநாத ரிஷி, அவர் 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 சொல்லுவார், தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்திலே பதினஞ்சு நாளைக்கு விடாத மழை இருக்கு, மக்கள்லாம் கவனமா இருங்கன்னு சொல்லுவார். அப்ப அந்த பொந்துக்குள்ள இருந்து இந்த எறும்பு வர முடியாது. அப்ப உள்ள சேர்த்து வச்ச அந்த அரிசிகளை பூரா தன் பிள்ளைகட்டிகளை பூரா சாப்பிட்டு பசியாரும் எறும்பு. அப்ப எந்த வீட்டு வாசல்ல இந்த அரிசியை தூக்கிட்டு போச்சோ அந்த குடும்பம் நல்லா இருக்கும்னு வாழ்த்துமா எறும்பு கூட்டம்.
சபாஸ், உண்மையான
அதனாலதான் அரிசி மாவுல கோலம் போடுறாங்க.
நல்ல விஷயங்க, அருமையான விஷயம்,
இப்ப எறும்பு அதே மாவை தின்னுட்டு இருநூறு எறும்பு செத்து போயிடும்.
அருமையான ஒரு விளக்கம் இதான்.
எறும்பு சாப்பிசில கோலம் போடுறாங்க.
எது அருமையான விளக்கம்?
ஏய் வாசல்ல சாணம் தெளிச்சு கோலம் போடுவதற்கான காரணம் என்னன்னா, பத்து பேருக்கு அன்னதானம் தினசரி போட நம்மளால இயலனா அந்த அன்னதானத்தை இந்த அரிசி மாவை எடுத்துட்டு போகும்போது அந்த எறும்புகள் கொடுக்கும் பொழுது இந்த பறவை இனங்கள் எல்லாத்தையும் சேரும் பொழுது ஐம்பது பேர் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் போட்ட அந்த புண்ணியம் அந்த குடும்பத்தையும் அந்த பெண்மகளையும் வந்து சேரும் என்பது ஐதீகம். அதுக்காக அந்த காலத்துல வாசல்ல சாணம் தெளிச்சு மாக்கோலமிட்டார்கள் என்பது அருமையான விளக்கம்.
ஏ அருமையான நொறுமையான வழக்கம், நொறுமையான வழக்கம்.
ஏய்
எந்த கைதடிட்டாங்க.
ஏ போடா.
உண்மை உண்மையான விளக்கம் அது.
ஏய் நீ ஆனந்தத்துல வந்து கை தட்டிக்கிட்டே இருக்க, கள்ளக்குடி எரிஞ்சு வருவேன்.
கையால்
இவன் கையாளா? அப்பா அவன்
சரி, இப்ப ஏன் இல்லைங்கிறிய?
ஏ இல்ல, அதுல பதினாறாயிரம் டன்னு உள்ள போய் வச்சுக்கிட்ட ஓட்டைக்குள்ள பதினஞ்சு நாளைக்கு மழை இருக்குன்னு சொன்னாரா ரமண மகரிஷி.
உண்மையான விஷயத்தை ஏன் இல்லைங்கிற?
ரமண மகரிஷின்னா அவரு சாமிடா.
சரி
அது பதினஞ்சு நாளைக்கு மழை இருக்குது, பதினஞ்சு நாளைக்கு மழை பெஞ்சுன்னா அந்த ஓட்டைக்குள்ள எல்லாம் தண்ணி போகாதான்.
அழைத்து விடும் சென்றிங்
ஆமா, பதினாறாயிரம் டன் அரிசி இங்க போடுறதே மூட்டுக்காண்டு மாவு போடுவாங்களா?
எல்லார் வீட்லயும்
டேய், பதில் முடிஞ்சு போச்சு. அதுக்கான விஷயம் என்ன பண்ற இடத்துல?
நான் ஏத்துக்கிற முடியாது சாமி.
நீ என்ன ஊரே ஏத்துக்கிட்டே நீ என்ன ஏத்துக்க முடியாது?
ஊரே எப்படி ஏத்துக்கிறாங்க?
அப்ப பதில்
சரி, இங்க இருக்கிற எறும்பு இந்த மாவை அரைச்சிட்டு போய் பத்திரமா வச்சுக்கிற பதினஞ்சு நாளைக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தின்னுட்டான். இந்த காட்டுல இருக்கிற எறும்பு எதாவது தின்னுமா? அது எதை தின்னுன்றேன் அருளண்ணே.
இதுவும் சரிதான்.
அது காட்டு கோலம்.
காட்டு கோலம் காட்டு யாரு?
சரிங்க, அதுக்கான பதில் உங்களுக்கு தெரியுமா?
ஆ, ஏன் வாச தொலைச்சு கோலம் போடுறாங்க?
எங்க பதில சொல்லுங்க. ஆ என்ன பாத்தீங்களா?
ஆனா அருமையான கேள்வி கேட்டீங்க பாருங்க. உண்மையிலே சாமி உங்க காலடிக்கு ஒரு முத்தங்கள் தரணும், கும்பிட்டு விடுவாங்க.
வாழ்க வாழ்க.
அருமையான கேள்வி, எல்லா மக்களும் புரியுற மாதிரி கேள்வி கேட்டீங்க.
நல்ல அருமையான விஷயங்க.
கேள்வித்தான் கேட்டாரே. அப்ப கேள்வி கேள்வி அருமையான கேள்வி, ஸ்வீட்டான கேள்வி, லாங்கு கேள்வி, காலை முத்தமுடனு வரல சூம் பண்ணும் அப்படின்னு சொல்ல சொன்னாங்க.
அவர் பெருமைப்படுத்தணும்.
ஏன் கோலம் போடுறாங்க? அதே ஏன்
ஏன் ஏன் கோலம் போடுறாங்க?
ஏன் பதில் இருக்காதுக்கப்பா?
இருக்குதாமே வாச தொலைச்சு ஏன் கோலம் போடுறாங்க?
ஏன் கோலம் போடுறாங்க?
இதுதான் உங்களோட கேள்வி.
ஆமா,
பெண்கள்லாம் உணர்ற மாதிரி கேள்வி. ஏன்
ஏன் சொல்லுங்க. ஏய் சொல்ல வர்றா நீ
என்னங்க ஏன் ஏன்?
சொல்லு, என்ன ஏன் கோலம் போடுறாங்க?
வாச தொலைச்சு ஏன் அதை ஏன் போடுறாங்க? அதை ஏன் போடுறாங்க?
அதான்டா ஏன்டா?
ஏன் அந்த ஐஸ் பெட்டியெல்லாம் வர சொல்லுங்க, ட்ரம் செட்டு வர சொல்லுங்க.
டேய்
பாடி எந்திரிச்சிருச்சா? அது திரும்பி வேணாம்னு போன் பண்ணிருங்க.
டேய் பதில சொல்லியா?
ஐயா, எதற்காக வாச தொலைச்சு?
வாசல்ல சாணம் தெளிச்சு கோலம் போடுறாங்க.
அதுதான் உங்களோட கேள்வி.
இந்த வந்துட்டாங்கல்ல முதல்ல இருந்து.
சிவகங்கை பஸ் ஸ்டாப்ல பஸ் வந்திருக்கு, மரியாதையா நூறு ரூபாய் எடுத்துட்டு போயிரு. ஒரே அறதே
போயிரு மாதிரி போயிரு.
காசு எங்கன்னு இருக்கு?
அவர் தான் சொல்லிட்டாரா ஏன் கோலம் போடுறாங்கன்னு. நான் ஒரு விளக்கம் சொன்னேன், மக்கள் ஏத்துக்கிட்டாங்க, நீ ஏத்துக்கல. மறைச்சு பேசின நீ தானே. நீ உண்மையான விளக்கத்தை சொல்லு.
வாச தொலைச்சு
ஏன்
ஏன் கோலம் போடுறாங்க?
தண்ணியை தொலைச்சு ஏன் கோலம் போடுறாங்கடா?
ஏன் கோலம் போடுறாங்க?
கோலத்தை போட்டு தண்ணியை தொளிச்சா அந்த கோலம் அழிஞ்சு போகுன்றக்கானதான் வா தண்ணியை தொளிச்சு கோலத்தை மேல போடுறாங்க. இது கை தட்டலாம்.
இல்லை இப்ப நான் பஸ் ஏறி போறேன்,
சொன்னது உண்மைதானே சாமி?
என் தங்கை வள்ளி இருக்கு,
அழைத்து வாருங்கள் அந்த பெண்மகளை.
இன்னொரு ஆள் இருக்கு,
இவ்வளவு மோசமான என்னடி,
என் தங்கை எங்க கூட பிறந்ததுனால சொல்லாதீங்க.
அந்த பெண்மகளை அழைத்து வாருங்கள்.
அழைத்து வரேன். சிவகங்கை மாவட்டத்தில் இப்படி ஒரு சாமி வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
எதுக்கு
தூய தமிழ்ல அந்த பிள்ளையை அழைத்து வாருங்கள் சொன்னார் வாரு. இவர்தாயா உண்மையான சித்தர் வழியில் வந்தவர்.
தம்பி? தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்களே, அழைத்து வாருங்கள் என்றால் அதற்கு அர்த்தம் தெரியாம தெரிகிறாய் தம்பி, சந்தோஷப்படுகிறாய். அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று தெரியுமா?
அழைத்து வாருங்கள் என்றால் அந்த பெண்ணை அழைத்து வாங்கன்ற அர்த்தம்.
இல்லை, அழைத்து வாருங்கள் என்றால் அந்த பெண்ணை கூட்டியாந்து விடுங்களா என்றார்.
சிவகங்கை மாவட்டமே நாளைக்கு கூலம் படப்பு கிடப்பெல்லாம் எரியுமே.
கோலமே இல்லையடா, ஏது படம் பெறுகிறது
ஓ, எனக்கு பெரிய அருவா, ஐயோ எனக்கு கொதிக்குது, கிட்னி சுருங்குது, ரத்தம் எந்திரிக்குது.
ஐயா? இன்னும் கொதிச்சுட்டுன்னா தாளிச்சு இறக்கிடுவான், ஒன்னும் கவலைப்படாத. இன்னுமே தான் நம்மளுக்கு பெருமையே கிடைக்க போகுது. சிவகங்கை மாவட்டம் அண்ணா, ராமநாதபுரம் மாவட்டம், மதுரை மாவட்டம் அத்தனையுமே நம்மளுக்கு இனிமே கூட்டம்.
என்ன
இது என்ன கூட்டம், இன்னும் இந்த காட்டிலும் கூட்டம் கூடும்.
என்ன வேலை பார்க்க சொல்ற?
அழைத்து வாருங்கள் என்றால் கூட்டியாந்து விடுங்கிறார் என்றார் சாமி. அதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம இனிமே ஆபீஸ் தொடங்க போறோம், எம்கேஆர் கப்ளிங் ஆபீஸ்.
என்ன ஆபீஸு? ஏலே எம்கேஆர் கப்ளிங் ஆபீஸா?
ஆமா, சிவகங்கையில ஒண்ணு,
கப்ளி எங்கெங்க ஆபீஸ் போடுவேன்?
சிவகங்கை மாவட்டத்துல சிவகங்கை முதல்ல ஆரம்பிப்போம். சாமி ஒக்கூரு கணக்குள்ள பிள்ளைங்க மாணவர் அங்கிட்டு தனியாக ஆளை போட்டு அங்கிட்டு நம்ம அப்பாங்கள அங்கிட்டு வச்சுக்குவோம்.
மதகப்பட்டி, ஒக்கூர், மானாமதுரை, அங்கிட்டு வர ஆளுகளா ராமேஸ்வரம்.
நம்ம அப்பாங்கள அங்கிட்டு என்ன
அண்ணே தம்பிக்கு ஏதாச்சும் ஒரு வேலை போட்டு கொடுண்ணே.
தம்பி, நீ தான் டோக்கன் கொடுக்குறவ.
அண்ணனுக்கு.
அவர் காலி பண்ணி வச்சு உங்களுக்கு நேரம் தெரியாம வெளியே வாங்கன்னு சொல்றவரு.
இவரு இவரு
அவர் ரூமை சுத்தம் பண்றவரு. கண்ணே வெளியம்மா.
கூட பிறந்துட்ட எப்பிறவே கூட்டுக்கிளி போல வாழ்ந்த மடா. ஒரு.